आप कुछ बोलना चाहेंगे?
अभी साइड हो जाओ भाई।
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். உச்சநீதிமன்றத்தால் yoga சாமியார் baba ramdev அவர்கள் பிதுக்கப்பட்டிருக்கிறார். என்ன காரணம், என்ன பின்னணி அண்ட் இந்த விவகாரத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பாஜகவினுடைய ஆதரவு, தனக்கென்று ஒரு ஃபாலோவர்ஸ் இருந்தால் நம்ம என்ன வேணா செய்யலாம் இந்த நாட்டுல, நம்மளை கேட்க யாரும் கிடையாது, நம்மை கட்டுப்படுத்த சட்டம் கிடையாது, நமக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கின்ற நினப்பு தான் இங்க இருக்கக்கூடிய பல சாமியார்களுக்கு இருக்கு. அதுல நம்மளுடைய baba ramdev அவர்களும் விதிவிலக்கு கிடையாது. Patanjali ஆட்ஸ் கேஸ், patanjali விளம்பரம் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு அப்படின்றது ரொம்ப நாளாகவே நடந்துட்டு இருக்கு. அது வந்து ஒரு கிளைமேக்ஸ் அடைஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு ஒரு கிளைமேக்ஸ் அப்படின்னா, இன்னைக்கு baba ramdev நேர்ல போய் கோர்ட்ல ஆஜராகி தன்னுடைய அன்கண்டிஷனல் அப்பாலஜி, வலதுசாரிகளுக்கே உண்டான நிபந்தனையற்ற மன்னிப்பை வந்து உச்சநீதிமன்றத்துல கோரியிருக்காரு. உச்சநீதிமன்றம், நீ சொல்ற மன்னிப்பை என்னால ஏத்துக்க முடியாது, be ready for the action, உன் மீது ஆக்ஷன் எடுக்க இருக்கு, அதுக்கு நீ ரெடி ஆகு, நீ என்ன ரிப்ளை வேணா போடு, ஆனா உன் மேல ஆக்ஷன் அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு, நீ நேர்ல வந்து மன்னிப்பு கேட்டாலும் அந்த மன்னிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிற நிலைமையில இல்லை அப்படின்றதை நேரடியாக வெளிப்படையாக தெரிவிச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றம் ஏன் இவ்வளவு கோபம் அடைஞ்சாங்க, அப்படி என்ன baba ramdev பண்ணினார் அப்படின்னா, அதற்கு அந்த வழக்கு தொடர்பான விஷயங்களை தெரிந்தால்தான் நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியும். Patanjali ஆட்ஸ் கேஸ் என்ன அப்படின்னா, யூஸ்வலா ஒரு சாதாரண ஒரு வியாபாரம் நடத்தக்கூடியவர்கள் ஒரு பொருளை வந்து வியாபாரம் விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போனை வியாபாரம் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆப்போசிட்ல இது வெளியே இருக்கக்கூடிய மார்க்கெட்ல இருக்கக்கூடிய போனை வந்து மட்டம் தட்டினாதான் அவங்களுடைய பொருளை வந்து வியாபாரம் பண்ண முடியும். அந்த பொருள் ஒழுங்கா இல்லை, நான் வந்து ஒரு சாம்சங் ஃபோன் விற்கிறேன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய லெனோவோ ஃபோன் வந்து நல்லா இல்லை, லெனோவோ வந்து மட்டமா இருக்கு, அதுல சார்ஜ் வந்து நிக்காது, பேட்டரி போயிடும், அதுல நிறைய ஃபால்ஸ் இருக்கு, அதுல ஸ்டோரேஜ் ரொம்ப கம்மியா இருக்கு, அது வேஸ்ட், அதனால என் போனை வாங்குங்க அப்படின்னு என்னுடைய போன்ல என்னென்ன இருக்கு, நான் என்னென்னலாம் கொடுப்பேன், என்ன பெட்டரா இருப்பேன் அப்படின்றதை தெரிவிக்காம அந்த போன் மட்டும் அது மோசம், அது கேவலமா இருக்கு, அது ரொம்ப மோசமானது அப்படி சொல்லி ஒரு பொருளை விற்றால் எப்படி இருக்குமோ அப்படிதான் பதஞ்சலியினுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து விற்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த போன் அப்படின்றது ஒரு லேமான கம்பாரிசன் தான். Patanjali அப்படின்றது ஒரு மருந்து பொருளாக அவங்க வந்து விற்கிறாங்க. அது கூட சேர்ந்து சில yoga practice, life style practice இதெல்லாம் பண்ணி Patanjali பொருளை, அதாவது அவங்க விற்கக்கூடிய அந்த ayurveda ப்ராடக்ட்ஸை நீங்க வாங்குனீங்க அப்படின்னா ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலை வாழலாம். அதாவது 100% கியூர் பல்வேறு வியாதிகளுக்கு இன்னைக்கு மாடர்ன் மெடிசனே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த வியாதிகளுக்கு எல்லாத்துக்குமான சொல்யூஷன் வந்து Patanjali வந்து தரோம் அப்படின்றதை baba ramdev அவர் தான் பிராண்ட் அம்பாசிடரா இருக்காரு. அவர் Patanjali விளம்பரத்தின் வாயிலாக இதை வந்து ப்ரொமோட் பண்றாங்க. அதாவது எந்த அளவுக்கு மோசம் அப்படின்னா, இன்னைக்கு டயபெட்டிஸ் அப்படின்றது இப்ப நம்ம ஃபேமிலியில எல்லாருக்கும், எல்லா ஃபேமிலியும் ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு, அதாவது நான் சொல்றது அப்பா அம்மா வீட்டுல இருக்க ஒரு 5-6 பேர்லயே டயபெட்டிஸ் இருக்க ஒரு பேஷண்ட் நம்ம ஈஸியா எல்லா வீட்லயுமே இருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நம்மளை சுத்தி இருக்காங்க. டயபெட்டிஸ் மாதிரியான ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு வந்து பதஞ்சலியில உடனடியான சொல்யூஷன் வந்து நாங்க தரோம். நீங்க வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா நீங்க இன்சுலின் எடுத்துக்கிறது, அதுக்கான டேப்லெட்ஸ் போட்டுக்கிறது, அதெல்லாம் தாண்டி நீங்க இந்த ஒரு ஜூஸ், ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிங்க, அது சம்பந்தமான லைஃப் ஸ்டைல வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு டயபெட்டிஸ்ல இருந்து 100% கியூர். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னா என்ன, ஒரு வியாதியில அப்படின்னா ஒரு 100% கியூர் வேணும் எனக்கு, அதுல இருந்து அந்த இல்னஸ்ல இருந்து அந்த பிரச்சனையில இருந்து எனக்கு ஒரு 100% கியூர் வேணுன்றதான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அதையெல்லாம் சொல்லி மார்க்கெட் செஞ்சிருக்காரு நம்மளுடைய patanjali yoga குரு baba ramdev அவர்கள் டயபெட்டிஸ், ஹார்ட் டிசீஸ், ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய பிரச்சனை, கிரானிக்கா ரொம்ப நாள் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உடனே நாங்கள் சொல்யூஷன் தந்துடுறோம், இன்ஸ்டன்ட் சொல்யூஷன். நீங்க அதுவும் ரொம்பலாம் மருந்துலாம் எடுத்துக்க வேணாம், இதை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் 4-5 yoga பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா போதும், நீங்க வந்து சரியாயிடுவீங்க அப்படின்னு முதல்ல சட்டத்திற்கு புறம்பாக போலியாக மக்களிடையே ஒரு விஷமத்தனமான கருத்தை பரப்பி அதன் வழியாக லாபம் பார்க்க முயற்சித்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மாடர்ன் மெடிசனை முழுக்க முழுக்க அவதூறு பரப்பி அது மோசமானது, அதுல எதுவுமே கிடையாது, அதனால உங்களுக்கு லாபம் கிடையாது, அதனால உங்களுக்கு இல்னஸ் வந்து சரியாகாது, மாடர்ன் மெடிசனை நீங்க நம்புனீங்க அப்படின்னா உங்களுடைய உயிர் வந்து போயிருன்ற அளவுக்கு மாடர்ன் மெடிசன் வந்து ரொம்ப மோசமாக அவதூறாக தொடர்ச்சியாக அதை அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்தி baba ramdev பிரச்சாரத்தை செஞ்சுட்டே இருந்திருக்காரு. அந்த patanjali ப்ராடக்ட்ஸை விற்பதற்காக நீங்க வந்து மாடர்ன் மெடிசனை நம்பக்கூடாது, அலோபதியை நம்பக்கூடாது, ayurveda தான் நம்பணும், அது இந்த மண்ணுக்கானது, நம்ம கலாச்சாரத்தோட சம்பந்தப்பட்டது, நம்மளோட வாழ்வியோட சம்பந்தப்பட்டது, நம்ம உணவோட சம்பந்தப்பட்டது, அதோட இங்கேயே இருக்கக்கூடிய நம்ம கலாச்சாரத்திலே ரூட்டோட இருக்கக்கூடிய யோகாவையும் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு சரியாயிடும் அப்படின்னு ஒரு போலியான பிரச்சாரத்தை ஃபுல்லா பண்ணி தான் ayurveda அவருடைய patanjali ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் மக்களிடையே மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காரு, மக்களிடையே விளம்பரப்படுத்தியிருக்காரு. அதையும் தாண்டி மாடர்ன் மெடிசனை தொடர்ச்சியாக அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்திட்டே இருந்திருக்காரு. இது தொடர்பான வழக்கு வந்து 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் IMA Indian medical association இவங்க பார்த்து பொறுக்க முடியாம தொடர்ச்சியாக இவர் மாடர்ன் மெடிசன் அசிங்கப்படுத்துறாரு, கேள்வி கேட்கிறாரு. அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னா, save yourself and the country from the misconception spread by pharma and medical industry, misconception spread by அலோபதின்னு தான் patanjali வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து வித்தே இருக்காங்க. அதாவது நீ மாடர்ன் மெடிசனால பெனிஃபிட் ஆன அவ்வளவு பேரை நம்ம வந்து பார்த்திருப்போம். அவ்வளவு இன்னைக்கு மனிதர்களுடைய சராசரி ஆயுள் வந்து ஜாஸ்தி ஆகியிருக்கு அப்படின்னா டைரக்டா மாடர்ன் மெடிசனுடைய ரிசல்ட் தான் நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் மாடர்ன் மெடிசன் வந்து ஒரு ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு மெடிசன், எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன். இதை போட்டீங்கன்னா இந்த மாத்திரை எடுத்துக்கிட்டீங்கன்னா சரியாகும், இந்த மாத்திரை போட்டீங்கன்னா அது நடக்கும், இந்த ஆபரேஷன் பண்ணா இந்த சக்சஸ் ரேட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரூவன் மெடிசன் தான், ஒரு எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசன் தான் நம்மளுடைய மாடர்ன் மெடிசன். மற்ற மெடிசன்ஸ்க்கு அந்த மாதிரியான ப்ரூஃப் இருக்கா, என்ன ரிசர்ச் இருக்கு, என்ன ப்ரூஃப் இருக்குன்னு கேட்டா அதுல ஒரு லார்ஜ் ஸ்கேல எதுவுமே இருக்காது, அப்படியான ப்ரூஃப் எதுவுமே இருக்காது. நம்ம வந்து ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இல்ல மாடர்ன் மெடிசன் மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் அடிப்படையில தான் மற்றவர்கள் எல்லாரும் போய் அதை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. மற்றபடி அவ்வளவு பேர் நம்மளால சொல்ல முடியும். ரொம்ப ரீசெண்டா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் கூட வெறும் சித்தா ஃபாலோ பண்றேன்னு சொல்லி சுகருக்கு மருந்தெல்லாம் எடுத்துக்காம அவருடைய கால் விரல்கள் எல்லாத்தையும் அவர் இழந்ததெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் வந்து நேரடியாக இப்படியான பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொண்டு மாடர்ன் மெடிசனுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் தொடர்ச்சியாக ப்ராடக்ட் பண்ணி அந்த பேஷண்டினுடைய அவங்க லைஃபையும் ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க, மக்களையும் ரொம்ப டேஞ்சருக்கு உள்ளாக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பெரும் பொருளையும் அவங்க ஈட்டிட்டே இருக்காங்க. ஸோ இப்படியான வேலையை வந்து baba ramdev செய்யும் பொழுது இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் அதற்கு எதிராக வழக்கு போடுறாங்க. பாபா ராம்தேவை அக்கௌண்டபிள் ஆக்குறாங்க, எப்படி இவர் இப்படி பரவிட்டு இருக்கலாம், அதுவும் தாண்டி அவருடைய ப்ராடக்ட்ஸ் வந்து சரியா இருக்கா, அவர் விற்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் என்ன, இப்ப டயபெட்டிஸ்க்கு வந்து ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து விற்கிறாரு, அது வந்து தரமாக இருக்கா ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தா அதுவும் எந்த குவாலிட்டி பேஸ்லயும் இல்லை. ஒரு RTI போட்டு அதை விசாரிக்கும் பொழுது பாபா ராம்தேவினுடைய ப்ராடக்ட்ஸ் அதுவும் சரியாக இல்லை, WHOவினுடைய அந்த அங்கீகாரமும் பெறாம இருக்கு. அவங்க வச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சர்டன் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம இருக்கு, ஒரு நல்ல குவாலிட்டியாக அது இல்லை அப்படின்ற ரிசர்ச்சும் வந்துட்டே இருக்கு. அப்போ இப்படி தொடர்ச்சியாக அவருடைய ப்ராடக்ட்ஸும் சரியில்லை, இன்னொரு பக்கம் மாடர்ன் மெடிசனையும் அசிங்கப்படுத்தாரு, இழிவுபடுத்தாரு, மக்களை வந்து பயமுறுத்துறாரு, மக்களிடையே ஒரு அச்சத்தை பரப்பி மாடர்ன் மெடிசன் பக்கம் போக விடாம அவருடைய ப்ராடக்ட்ஸை வாங்குறதுக்கு தொடர்ச்சியான பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டே வந்துட்டு இருக்காரு. இதன் வழியாக patanjali விளம்பரத்தின் வழியாக இதை தான் தொடர்ச்சியாக baba ramdev மக்களிடையே பிரச்சாரம் செஞ்சுட்டு வர்றாரு. சோ இதை எதிர்த்து IMA வழக்கு போடுறாங்க. இது வந்து விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும்பொழுது இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் எல்லாம் நீங்க தவிர்த்துருங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தால உத்தரவு போடப்படுது. நீங்க மாடர்ன் மெடிசனுக்கு எதிராக பேசுறது, உங்களுடைய மெடிசனை வந்து மாடர்ன் மெடிசனுக்கு எதிராக கட்டமைப்பது, அலோபதி வர்சஸ் ayurveda கட்டமைக்கிறது, இப்படியான செயல்பாடுகள்லாம் வேணாம் அப்படின்ற நவம்பர் 20, 2023 அந்த வழக்கினுடைய விசாரணையின் போது உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படுது. ஆனா அப்பையும் baba ramdev விடல. நவம்பர் 20ஆம் தேதி உச்சநீதிமன்றம் உத்தரவு போடுறாங்க, இதை பத்தி பேசாதீங்க, இந்த மாதிரியான டிபேட்ஸை உருவாக்கிட்டு இருக்காதீங்க, மாடர்ன் மெடிசனை வந்து அக்யூஸ் பண்றது, போற போக்குல நீங்க பேசிட்டு போறது அப்படின்றதெல்லாம் கூடாது அப்படின்றதை உச்சநீதிமன்றம் தெரிவிக்குது. அதற்கு அடுத்த நாள் baba ramdev ஒரு பிரஸ் மீட்டை வைக்கிறார். நவம்பர் 21, 2023 இன்னொரு பிரஸ் மீட்டை வந்து baba ramdev வைக்கிறார். அப்பனா அப்ப பாபா ராம்தேவோட செல்வாக்கு வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது உச்சநீதிமன்றம் இருக்கு, சட்டம் இருக்கு, போலீஸ் இருக்கு, கோர்ட் இருக்கு, இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட மனிதர் நாங்கள். எங்களுக்கு வந்து நேரடியாக பாஜகவினுடைய ஆதரவு இருக்கு, ஆசை இருக்கு. இப்ப நினைச்சா நான் பாஜக மினிஸ்டர்கிட்ட பேசலாம், உள்துறை அமைச்சர் அமித்ஷாட்ட பேசலாம், பிரதமர் நரேந்திர மோடிட்ட பேசலாம், நான் யார்கிட்ட வேணா பேசுவேன், நான் ஒரு செல்ஃப் ஸ்டைல்டு காட் மேன், என்ன வந்து யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற திமிரை தாண்டி வேற என்ன பாபா ராம்தேவுக்கு இருந்திருக்கும்னு நமக்கு தெரியாது. நவம்பர் 2021 உடனடியாக baba ramdev பிரஸ் மீட்டை கூப்பிட்டு மீண்டும் வந்து கிளி கிளின்னு கிழிக்கிறாரு மாடர்ன் மெடிசனை. அவருடைய ப்ராடக்ட்ஸ் வந்து எவ்வளவு நேர்மையான ப்ராடக்ட்ஸ், மாடர்ன் மெடிசனை நம்புனீங்க நீங்க காலி, மாடர்ன் மெடிசன் எடுத்தீங்கன்னா நீங்க செத்தீங்க, நீங்க உயிரோடு இருக்க மாட்டீங்கன்ற அளவுல மீண்டும் ஒரு மிகப்பெரிய பிரஸ் மீட்டு, அதுல மாடர்ன் மெடிசனை பத்தி அவ்வளவு கேவலமாக தரக்குறைவாக மீண்டும் baba ramdev விமர்சனம் பண்றாரு. அதாவது எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசன் இருக்கும் பொழுது மக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நீ வந்து போலியோ எடுத்துக்கோங்க, வேக்சின் போட்டுக்கோங்கன்னு சொல்லி மக்களிடையே இன்னைக்கு வரைக்கும் வேக்சினை போறதுக்கு அச்சப்படுற மக்களும் இருந்துட்டே தான் இருக்காங்க. அரசாங்கம் தொடர்ச்சியாக விழிப்புணர்வு கொடுத்து இன்னைக்கு வேக்சினால நிறைய பேர் நம்ம ஸ்கூல் படிக்கிற காலகட்டத்துல போலியோ அட்டாக் ஆன குழந்தைகள் நிறைய நம்ம பார்த்திருப்போம், வேக்சின்ஸ் போடாம வரக்கூடிய பல்வேறு டிசீஸை நம்ம வந்து பார்த்திருப்போம். அது எல்லாமே இன்னைக்கு எராடிகேட் ஆகியிருக்கு அப்படின்னா டேரக்டாக அது வந்து மாடர்ன் மெடிசனோட சாதனை தான். அப்படி இருக்கும்போது அந்த மாடர்ன் மெடிசனை வந்து வில்லனா கட்டமைத்து மீண்டும் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை மீறியும் baba ramdev அடுத்த நாளே ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு அவ்வளவு மோசமாக விமர்சனம் செய்கிறாரு. இந்த இடத்துல தான் உச்சநீதிமன்றம் வந்து கடுப்பாகிறாங்க. அதாவது நாங்க சொல்றோம் இந்த டிபேட்டுக்குள்ள போவேணாம், இதை நிறுத்திக்கோங்கன்னு நம்ம சொல்றோம், அதை மீறியும் இவரை பண்றாரு அப்படின்னா இவருடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்றது உச்சநீதிமன்றத்துக்கு தெரியுது. அதற்கு அடுத்தபடியாக உச்சநீதிமன்றம் அவருடைய விளம்பரங்களுக்கு தடை விதிக்கிறாங்க. தொடர்ச்சியாக baba ramdev மற்றும் patanjaliக்கு நெருக்கடி கொடுக்கப்படுது. நம்ம நினைச்ச மாதிரி இல்ல, உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டிருக்கு, அதை மீறியும் ஒருத்தர் வந்து மக்களிடையே இப்படி பரப்புறாரு, மாடர்ன் மெடிசனுக்கு எதிராக பேசுறாரு. அதாவது நம்ம உத்தரவு போட்ட அடுத்த நாளே ஒருத்தர் பிரஸ் மீட் வச்சு இப்படி பேசுறாரு அப்படின்னா இவர் எவ்வளவு மோசமான நபராக இருக்கார் அப்படின்றதை உச்சநீதிமன்றம் உணர்றாங்க. அவருடைய விளம்பரங்களுக்கு தடை விதிக்கப்படுது பிப்ரவரி மாதம். ஏன்னா அது வந்து சட்டத்திற்கு புறம்பாக இருக்கு. நான் வந்து 100% கியூரை தரேன், 100% சரியாக்கிறேன்னு சொல்றது, டயபெட்டிஸ் வந்து 100% சரியாக்குவேன்னு சொல்றது, ஹார்ட் டிசீஸ் 100% சரியாக்குவேன்னு சொல்றது எல்லாமே இந்திய சட்டத்திற்கு புறம்பாக இருக்கு அப்படின்றதை கூறி உச்சநீதிமன்றம் அவருடைய விளம்பரங்களுக்கு தடை விதிக்கிறாங்க. அதற்கப்புறம் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி அவர் தொடர்ச்சியாக பிரஸ் மீட் கொடுத்து அவருடைய விளம்பரங்களை மார்க்கெட் பண்ணதுனால, பேசக்கூடாதுன்னு சொல்லியும் அவர் தொடர்ச்சியாக வெளியே போய் பேசுனதுனால அவர் மீது கண்டெம்ட் கேஸை வந்து இனிஷியேட் பண்றாங்க. அந்த கண்டெம்ட் வழக்குல தான் இன்னைக்கு நம்மளுடைய baba ramdev உச்சநீதிமன்றத்துல ஆஜராகி இருக்காரு. ஆஜராகி அன்கண்டிஷனல் அப்பாலஜி வந்து கேட்டிருக்காரு. அதாவது இவ்வளவு நாட்களாக திமிரா யாரை பத்தியும் கவலைப்படாம, எந்த அவரை நம்பி இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸை பத்தி கவலைப்படாம, மக்களை பத்தி கவலைப்படாம, தனக்கு வியாபாரம் நடக்கணும், தன்னுடைய பொருளை விற்கணும், அதுக்கு எவன் லைஃப் ஸ்பாயில் ஆனாலும் பரவாயில்ல, எவன் எப்படி செத்து போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி எந்த ஒரு பொறுப்பும் இல்லாம, சமூக அக்கறையும் இல்லாம, தன்னுடைய சுய லாபத்திற்காக யாரை வேணா காவு கொடுக்க முயற்சி செஞ்ச அந்த சாமியார் baba ramdev இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல வந்து டைரக்டா வந்து கதறி இருக்காங்க. அன்கண்டிஷனல் அப்பாலஜி நாங்க வந்து கேட்டுக்கிறோம். ரொம்ப சம காமெடியான விஷயம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துல இருந்து கேட்கறாங்க, நவம்பர் 20 நாங்க சொல்றோம், 21ஆம் தேதி உங்களால் போய் பிரஸ் மீட் கொடுத்து திரும்பவும் பேசுறாரு. அப்ப என்ன, நாட்டுல வந்து எந்த கோட்டையுமே மதிக்கணும், நீங்க வந்து உச்சநீதிமன்றத்தை மதிக்கணும்னு மட்டும் கிடையாது, எல்லா கோட்டையுமே மதிக்கணும். இவர் உச்சநீதிமன்றத்தையே மதிக்காம இருக்காரு, மற்ற எதை மதிப்பார் இவர் அப்படின்ற கேள்வி வந்து முன் வச்சிருந்தாங்க. 21ஆம் தேதியே அவர் போய் பிரஸ் மீட் கொடுக்குறாரு. இது வந்து டேரக்டா ஒரு சவால் மாதிரி தானே. 20ஆம் தேதி இது மாதிரி பேசாதீங்க, இப்படியான விஷயங்களை பரப்பாதீங்க, சட்டத்திற்கு புறம்பாக இருக்கு நாங்க சொன்ன அப்புறமும் அவர் பேசுறாரு அப்படின்னா என்ன விஷயத்தை இதை கன்வே பண்ணுதுன்னு கேட்கும் பொழுது அந்த கம்பெனியோட மீடியா டீம் வந்து எங்களுக்கு கிட்ட சொல்லல, சாமியாருக்கு வந்து தெரியாது, பாபா ராம்தேவுக்கு வந்து நவம்பர் 20ஆம் தேதி போட்ட உத்தரவு வந்து எங்களுக்கு தெரியாது, மீடியா டீம் வந்து இவர்கிட்ட கன்வே பண்ண மறந்துட்டாங்களாம். ஆக்சுவலா அவர் நவம்பர் 21 அந்த பிரஸ் மீட்டை கொடுத்ததே உச்சநீதிமன்றம் அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆள் நானு, சட்டத்திற்கு உச்சநீதிமன்றத்துக்கு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆள் நானு, நான் என்ன வேணா பண்ணுவேன், நான் என்னோட ப்ராடக்டை எப்படி வேணா வைப்பேன், நான் மாடர்ன் மெடிசனை எப்படி வேணா அசிங்கப்படுத்துவேன், எனக்கு வந்து என்னோட வியாபாரம் நடக்கணும், என் ப்ராடக்ட் நான் விற்பேன், நான் பயத்தை பரப்பி மக்களிடையே ப்ராடக்டை விற்பன்றது மட்டும் தான் நோக்கம். அப்போ இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான பொய்யெல்லாம் சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லிடுச்சு, நீங்க வந்து இந்த மாதிரி வாயில வடை சொல்றதெல்லாம் வேணாம், நீங்க இன்னைக்கு வந்து மன்னிப்பு கேட்கறது அப்படின்றதே வாயளவுல தான் இருக்கு, ஆக்ஷனுக்கு நீங்க ரெடி ஆகுங்க, ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், உங்களோட ரிப்ளைலாம் நீங்க போடுங்க, ஆனா ஆக்ஷன் எடுப்பது அப்படின்றது நிச்சயம் உறுதி அப்படின்றதை உச்சநீதிமன்றம் வந்து இன்னைக்கு தெரிவிச்சிருக்காங்க. baba ramdev இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து மிக சோகமாக அங்கிருந்து வெளியேறி இருந்தாரு. இந்த இடத்துல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், உச்சநீதிமன்றம் ஆயுஷ் மினிஸ்டரையும் கொஸ்டின் பண்ணிருக்காங்க. நேரடியா ஒருத்தர் வந்து இப்படி ஒரு கருத்தை பரப்பிட்டு இருக்காரு, என்னதான் நீங்க பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அரசாங்கம் வந்து கண்ணை மூடிட்டு இருக்கா, ஒருத்தர் இப்படி வெளிப்படையாக ஒரு பொய்யை வந்து பரப்பிட்டு இருக்காரு சமூகத்துல, யாரை பத்தியும் எந்த அக்கறையும் இல்லாம அவர் பாட்டுக்கு வாயில வந்து உளறிட்டு இருக்காரு, கவர்மெண்ட் ஒண்ணு எதுக்கு இருக்கு, நீங்க இந்த மினிஸ்ட்ரின்ற ஒண்ணு எதுக்கு இருக்கு, என்ன பண்ணாங்க, ஏதாவது பண்ணீங்களா இல்லையா, கேட்டீங்களா இல்லையான்றதை வந்து கேட்டிருக்காங்க. குறிப்பாக உச்சநீதிமன்றம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை மேற்கோள் காட்டியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கோவிட் சமயத்துல கோவிடுக்கான சொல்யூஷன் வந்து நான் தரேன், கோவிடுக்கான மருந்து வந்து நான் கண்டுபிடிக்கிறேன், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய எஸ்டி சூர்யா சங்கி அவர்கள் அவரும் வந்து அதை ஷேர் பண்ணியிருந்தார். baba ramdev வந்து கோவிடுக்கே மருந்து கண்டுபிடிச்சிட்டாருன்னு. அப்போ கோவிட் டைம்ல மக்கள் எப்படி கொத்து கொத்தா செத்துட்டு இருந்தாங்க, ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைக்காம, பெட்டு கிடைக்காம எவ்வளவு மக்கள் ரோட்ல நின்றுட்டு இருந்தாங்க, எவ்வளவு பிரச்சனைகளை இந்தியா சந்திச்சது, ரெண்டு வேவ்ல எவ்வளவு மோசமான லாசஸை வந்து பர்சனலா ஒரு ஒருத்தவங்க அனுபவிச்சாங்க, எவ்வளவு கொடுமைகளை ஒரு ஒருத்தரும் சந்திச்சாங்க. அப்படி இருந்த காலகட்டத்திலையும் அவர் அந்த இடத்துலயும் வந்து நாங்க வந்து கோவிடுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டோம், மாடர்ன் மெடிசனை நம்பாதீங்க, வேக்சின் வந்து ரொம்ப டேஞ்சரானது, வேக்சினுக்கு எதிரான பிரச்சாரத்தையும் அவர் மேற்கொண்டிருந்தார். அப்போ வந்து IMA Indian medical association டைரக்டா பிரதமருக்கே கடிதம் எழுதியிருந்தது, ஏங்க வேக்சினை பத்தி தப்பா பேசிட்டு இருக்காரு, வேக்சினுக்கு எதிராக ஒரு புரளியை கிளப்பிட்டு இருக்காரு, ஆல்ரெடி மக்கள் பயந்துட்டு இருக்காங்க, வேக்சின் தான் ஒரே சோர்ஸ் இருக்கு இப்போ, அதற்கு எதிராக இவர் நேரடியாக பேசிட்டு இருக்காருன்னு எந்த பொறுப்புமே இல்லாம எனக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நான் என்ன வேணா பேசலாம், ஆளுங்கட்சி என் பக்கத்துல இருக்குன்னு சொல்லி பல அயோக்கியத்தனத்தை செஞ்சுட்டு இருந்த baba ramdev இன்னைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறாரு. அவர் மீது ஆக்ஷன் எடுப்போம்ன்றதை உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு மியூட் ஸ்பெக்டேட்டரா கவர்மெண்ட்டும் இருந்திருக்கு, ஆயுஷ் மினிஸ்ட்ரி இருந்திருக்கு, நம்ம பிரதமர் இருந்திருக்காரு, உள்துறை அமைச்சர் இருந்திருக்காரு, இதெல்லாம் பாபா ராம்தேவனுடைய ஆதரவாளராகவும் இருந்திருக்காங்க. பல மினிஸ்டர்ஸ் அவர் கூட போட்டோ போட்டிருக்காங்க, அவருடைய ப்ராடக்ட்ஸை கையில வச்சு வித்திருக்காங்க. அப்படின்னா நம்ம எந்த இடத்துல இருக்கோம், இவர்களை நம்பி நம்ம எப்படி செயல்படுவது அப்படின்ற கேள்வியும் இங்க நிக்குது. உச்சநீதிமன்றம் ஆயுஷ் மினிஸ்ட்ரிக்கு எழுப்பப்பட்ட கேள்விக்கு எந்த பதிலும் கொடுக்கப்படல. எப்படி நீங்க கண்ணை மூடிட்டு இருந்தீங்க ஒரு நாள் baba ramdev செஞ்சதுக்கு அப்படின்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. நடக்கிற நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக baba ramdev சிறைக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம், மாடர்ன் மெடிசனுக்கு எதிராக, எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசனுக்கு எதிராக நம்மளுடைய கலாச்சாரம், இந்த ஊரு, இந்த நாடு, இங்கே இருக்கக்கூடிய மருத்துவம் சொல்லி எது வந்தாலும் இந்த காலகட்டத்தில் நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டோட இங்க இருக்கக்கூடிய எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசனை மட்டும் தான் நம்மளால நம்ப முடியும். இது எல்லாம் மற்ற மெடிசன் எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அந்த ப்ரூஃப்லாம் கிடையாது. யார் இதெல்லாம் ப்ராபகேண்டா பண்றாங்களோ அவங்க வந்து அவங்க வீட்டு பசங்களுக்கு, அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மெடிசனை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. நம்ம ரொம்ப சிறந்த உதாரணமாக சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தையே எடுத்துக்கலாம். நம்மளுடைய ஜக்கி அவர்கள், அவர் வந்து தலையில ஏதோ ஆபரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. அவரே வந்து இந்த மாடர்ன் மெடிசனுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு நபர் தான். அதாவது ரொம்ப சட்டிலா பேசியிருப்பார் அவர். அதாவது மாடர்ன் மெடிசன் அப்படின்றது நிறைய அது வந்து கெமிக்கல்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி அதை பயமுறுத்துற மாதிரி, மற்றபடி இங்க இருக்கக்கூடிய ayurveda அதெல்லாம் வந்து பாரம்பரியமாக இங்கே இருக்கக்கூடிய நம்மளுக்கு வந்து பக்க விளைவுகளே வராத மாதிரி, நமக்கு எந்த ஒரு கெடுதலுமே வராத மாதிரியான மெடிசன்ஸ் வந்து நம்ம கிட்டே இருக்கு, அதை தான் நம்ம வந்து ஃபர்ஸ்டா ப்ரிஸ்கிரைப் பண்ணணும். அவருக்கு ஒரு எமர்ஜென்சி வந்தோன்னா போய் ஹாஸ்பிட்டலில் படுத்து அவர் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இன்னைக்கு வந்து டிஸ்சார்ஜ் ஆகி திரும்ப வெளியே வந்துட்டார். அப்போ இவர்கள் சொல்கிற மாடர்ன் மெடிசன், எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசனுக்கு எதிரான பிரச்சாரத்தை நம்ம முறியடிக்கல அப்படின்னா நிச்சயமாக நம்மளை வந்து யாராலையுமே காப்பாற்ற முடியாது. அண்ட் இன்னைக்கு baba ramdev வந்து மாடர்ன் மெடிசனுக்கு எதிரான என்ன ப்ராடக்ட் கொடுத்துருக்காருன்னு பார்த்தா அதுவும் ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. எந்த ஸ்டாண்டர்ட்ஸும் இல்லாம குவாலிட்டியுமே இல்லாத ஒரு ப்ராடக்ட்டை வச்சுட்டு மாடர்ன் மெடிசனை இவர் எதிர்க்கிறார் அப்படின்னா இவருடைய நோக்கம் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய மதவாதத்தை, இங்க இருக்கக்கூடிய வலதுசாரி தன்மையை தனக்கு ஆதரவாக அதை கேபிட்டலைஸ் பண்ணி அதன் வழியாக லாபம் சம்பாதிப்பது மட்டும்தான். இன்னைக்கு அதுக்கு ஒரு பெரிய குட்டு வச்சிருக்கு. இந்த மாதிரியான நபர்களை மத ரீதியாக வந்து மெடிசன் தப்பு, மாடர்ன் மெடிசன் தப்பு, டாக்டரோட ரிப்போர்ட்டை நம்பாதீங்க, எக்ஸ்ரேவை நம்பாதீங்க, ஸ்கேனை நம்பாதீங்க, அவங்க கொடுக்குற மாத்திரையை நம்பாதீங்க, ஆப்ரேஷனை நம்பாதீங்க, நீங்க கடவுள்கிட்ட மட்டும் வேண்டுங்க, உங்களை எல்லாம் சரியா போயிடணும். எந்த மதத்துல இருந்து சொன்னாலும், திரும்ப சொல்றேன், எந்த மதத்துல இருந்து, அது இந்து மதமா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமா இருந்தாலும் சரி, எந்த மதமா இருந்தாலும் சரி, அது எதையும் நம்பாம எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசனை டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ற விஷயங்களை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் நம்ம ப்ரூவ் பண்ண ஒரு மாடல் அப்படின்றது. அதுதான். அதை நம்பி நம்ம செயல்பட்டால் மட்டும்தான் நம்மளுடைய உடல்நிலையை நம்மளால காப்பாற்றிக் கொள்ள முடியும். மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.